அனைவருக்கும் என் கலை சொந்தங்களுக்கு மாலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் நாடகம் வேண்டுமென்றாலும் தொடர்பு கொள்ளுங்கள். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி முப்பத்தொன்று திங்கட்கிழமை ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் டி புதூர் வை கலவை. ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் பழையனூர் வை சூனாம்பேடு. ஸ்ரீ திருவள்ளுவர் மேடை நாடக மன்றம் நடைபெறும் இடம் நடுகுப்பம் வை திண்டிவனம். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் நடைபெறும் இடம் கொரனூர் கொரலூர் கொரலூர் வை கஞ்சனூர் கஞ்சனூர். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் நடைபெறும் இடம் புலம்பாக்கம் வை சித்தாம்பூர். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் நடைபெறும் இடம் புதுப்பாக்கம் வை கந்தவேடு டு பாண்டி. வெற்றி நாடக மன்றம். வெற்றி நாடக மன்றம் நடைபெறும் இடம் வெங்குன்றை வை வாலாஜாபாத். ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம். ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம் சோளிங்கர் சோளிங்கர் வை நெசனூர் நெசனூர். ஸ்ரீ முத்தமிழ் ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ முத்தம் முத்தாலம்மன் நாடக மன்றம் நடைபெறும் சச்சூர் காலனி வை ஆற்காடு அல்லது ஆரணி தேவிகாபுரம். தன நாடக மன்றம். தன நாடக மன்றம் கீழ் புது கீழ் புதுப்பாக்கம் வை செய்யார். ரோஜா நாடக மன்றம் விநாயகபுரம் விநாயகபுரம் வை காவிரிப்பாக்கம் அல்லது காஞ்சிபுரம். தனுஷ் நாடக மன்றம் நடைபெறும் கீழ் புதுப்பாக்கம் வை செய்யார். இன்று இத்தனை நாடகமன்றம் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் கீழ் கொடுக்கப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாடகம் யார் யாருக்கு விருப்பம் உள்ள நாடகத்தை சென்று பாருங்கள். இரவு நேரங்களில் ரஜினிமுருகன் டீ சூடாவி பறக்க சப்ளை ஆகும். இரவிலில் என்னை சந்திக்கலாம். நன்றி, பாய்.